The Psychology of Money Tamil. பணம் ஒரு மென் கலை, சாஃப்ட் ஸ்கில். நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன் சில பேர் முட்டாள்தனமா நடந்துக்கிட்டாலும் பணக்காரன் ஆகுறாங்க, ஆனா சில பேர் ராப்பகலா கஷ்டப்பட்டு உழைச்சாலும் புத்திசாலியா இருந்தாலும் ஏழையாவே இருக்காங்க? இதற்கான விடை, ஃபைனான்ஸுங்கிறது ஒரு அறிவியல் பாடம் கிடையாது. அது ஒரு சைக்காலஜி, அதாவது உளவியல் பாடம். ஆசிரியர் மார்கன் ஹவுசல் என்ன சொல்றாருன்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு பெரிய அறிவு, டிகிரி, ஐக்யூ எல்லாம் தேவையில்லை. ஆனா உங்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துற அந்த பக்குவம் இருந்தா போதும். உலகத்திலேயே பெஸ்ட் செல்லரான the psychology of money புத்தகத்தில இருந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய எட்டு பாடங்களை ஆழமா பார்ப்போம். பாடம் ஒன்று, நோ ஒன் is Crazy. இங்க யாரும் முட்டாள் எபுட்டா இல்ல. பணத்தை கையாளுற விஷயத்துல ஒருத்தர் செய்யறது இன்னொருத்தருக்கு பைத்தியக்காரத்தனமா தெரியலாம். ஆனா அந்தந்த சூழ்நிலையில அவங்க செய்யறது சரிதான். உதாரணத்துக்கு, அமெரிக்காவுல லாட்டரி சீட்டு வாங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏழை மக்கள் தான் அதிகமா வாங்குறாங்க. வருஷத்துக்கு அவங்க சம்பாதிக்கிற பணத்துல கணிசமான தொகைய கிடைக்கவே கிடைக்காத லாட்டரி சீட்ல போடுறாங்க. நமக்கு இது முட்டாள்தனமா தோணலாம். ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? என் வாழ்க்கைய மாத்த எனக்கு வேற வழியே தெரியல, இந்த லாட்டரி மூலமாச்சும் ஒரு அதிசயம் நடக்காதான்னு ஏங்குறேன். இதுதான் அவங்க நியாயம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறந்த ஒருத்தருக்கு ஷேர் மார்க்கெட் மேல இருக்கிற நம்பிக்கையும், ரெண்டாயிரத்தி எட்டுல மார்க்கெட் சரிஞ்சப்போ பிறந்த ஒருத்தருக்கு இருக்கிற நம்பிக்கையும் வேற வேற. அதனால பணத்து விஷயத்துல மத்தவங்கள ஜட்ஜ் பண்ணாதீங்க. அவங்க அவங்க அனுபவம், அவங்க அவங்க முடிவு. நீங்க உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க. பாடம் ரெண்டு, லக் ரிஸ்க். அதிர்ஷ்டமும் ஆபத்தும். வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் நம்ம திறமையை மட்டும் நம்பி இல்ல. லக், அதிர்ஷ்டம் மற்றும் ரிஸ்க், ஆபத்து, இது ரெண்டும் சகோதரர்கள் மாதிரி. இதுக்கு ஒரு மறக்க முடியாத கதை இருக்கு. மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில் கேட்ஸ் படிச்ச அதே ஸ்கூல்ல அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேரு கென்ட் எவன்ஸ், கெனட் ஈவான்ஸ். பில் கேட்ஸே பலமுறை சொல்லியிருக்காரு, என்னை விட புத்திசாலி கெனட் ஈவான்ஸ் தான், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மைக்ரோசாஃப்ட் கம்பெனியை உருவாக்கியிருப்போம்னு. அந்த காலத்திலேயே கம்ப்யூட்டர் வசதி இருந்த உலகத்தின் ஒரே பள்ளி அவங்க படிச்ச பள்ளிக்கூடம். இது பில் கேட்ஸுக்கு கிடைச்ச மிகப்பெரிய லக், அதிர்ஷ்டம். ஆனா பள்ளி படிப்பு முடியறதுக்குள்ளேயே கெனட் இவான்ஸ் ஒரு மலை ஏறும் பயிற்சியில தவறி விழுந்து இறந்துட்டாரு. இது ரிஸ்க், ஆபத்து.
ஒரே திறமை, ஒரே பள்ளிக்கூடம். ஆனா ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்துச்சு, இன்னொருத்தரை ரிஸ்க்கு காவு வாங்கிடுச்சு. அதனால நீங்க ஜெயிச்சா எல்லாம் என் திறமைன்னு ஆணவப்படவும் வேணாம். தோத்தா நான் வீணாயிட்டேன்னு வருத்தப்படவும் வேணாம். எல்லாமே ஒரு கேம் தான். பாடம் மூன்று, நெவர் எனஃப். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. எவ்வளவு பணம் இருந்தா உங்களுக்கு போதும்? இந்த கேள்விக்கு பல பேர்கிட்ட பதில் இல்ல. ரஜத் குப்தா ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓ. அவரோட சொத்து மதிப்பு அப்போவே நூறு மில்லியன் டாலர், அதாவது பல நூறு கோடிகள். அவர் நினைச்சிருந்தா ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவருக்கு அது பத்தல. அவர் பில்லியனர் ஆகணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால கோல்ட்மேன் சாக்ஸ் கம்பெனியோட ரகசிய தகவல்களை திருடி ஷேர் மார்க்கெட்ல முறைகேடா சம்பாதிக்க முயற்சி பண்ணாரு. கடைசியில என்ன ஆச்சு? மாட்டிக்கிட்டாரு. ஜெயிலுக்கு போனாரு. இருந்த புகழும் போச்சு. இதுல இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் இனஃப். அதாவது எனக்கு இது போதுங்கிற ஒரு எல்லை கூட உங்களுக்கு தெரியலனா நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் சந்தோஷமா இருக்க முடியாது. பேராசை இருக்கிறதையும் அழிச்சிடும். பாடம் நான்கு, கூட்டு வட்டியின் மாயம். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த இன்வெஸ்டர் யாருன்னு கேட்டா எல்லாரும் சொல்ற பேரு வாரன் பஃபெட். அவரோட சொத்து மதிப்பு சுமார் எண்பத்து நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டாலர். ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? அதுல எண்பத்து நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர், அதாவது தொண்ணூறு ஒன்பது சதவீதம் சொத்து அவர் தன்னோட ஐம்பதாவது வயசுக்கு மேல சம்பாதிச்சதுதான். அவர் ஒரு சாதாரண மனுஷனா இருந்து முப்பது வயசுல முதலீடு செய்ய ஆரம்பிச்சு அறுபது வயசுல ரிட்டையர் ஆகியிருந்தா யாராச்சும் அவரை பத்தி பேசியிருப்பாங்களா? கண்டிப்பா இல்ல. அவர் பத்து வயசுல முதலீடு செய்ய ஆரம்பிச்சாரு. இப்போ தொண்ணூறு வயசு வரைக்கும் தொடர்ந்து பண்றாரு. இதுதான் கம்பவுண்டிங் எஃபெக்ட். நீங்க பெரிய புத்திசாலியா இருக்க வேண்டாம். ஆனா நீண்ட காலம் பொறுமையா இருந்தாலே போதும். பணம் குட்டி போட்டு, அந்த குட்டி மறுபடியும் குட்டி போட்டு ஒரு பெரிய மரமா வளர்ந்து நிற்கும். ஷட் அப் அண்ட் வெயிட். அதாவது அமைதியாக காத்திருப்பதுதான் பணக்காரன் ஆகிறதுக்கான ஒரே வழி. பாடம் ஐந்து, Getting wealthy versus staying wealthy. செல்வம் ஈட்டுதல் வர்சஸ் தக்க வைத்தல். பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்க ஒரு ஆக்ரோஷமான ஆளா இருக்கணும். ரிஸ்க் எடுக்கணும், தைரியமா இருக்கணும். ஆனா சம்பாதிச்ச பணத்தை தக்க வைக்கிறதுக்கு நீங்க பயந்த சுபாவம் உள்ளவரா இருக்கணும். ஆமா, பயம்தான் உங்களை காப்பாத்தும். நான் கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் ஏன் ஒரு சின்ன தப்பால போயிடக்கூடாதுங்கிற பயம் இருந்தாதான் நீங்க சிக்கனமா இருப்பீங்க.
ஆசிரியர் இத ஸ்வாவல் மினட்செட்னு சொல்றாரு. எத்தனையோ பெரிய நிறுவனங்கள் வந்த வேகத்துல காணாம போயிருக்கு. ஆனா நீண்ட காலம் நிலைச்சு நிக்கிறது தான் உண்மையான வெற்றி. அதுக்கு கொஞ்சம் பயம், கொஞ்சம் அடக்கம், ஹியூமிலிட்டி தேவை. பாடம் ஆறு, ஃப்ரீடம், உண்மையான சுதந்திரம். பணம் இருந்தா என்ன கிடைக்கும்? ஆடி கார், பங்களா, தங்கம். மார்கன் ஹவுசல் சொல்றாரு, பணத்தோட மிக உயர்ந்த மதிப்பு என்ன தெரியுமா? Freedom over your time. காலையில எந்திரிச்ச உடனே இன்னைக்கு நாள் முழுக்க என்ன பண்ணணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன், வேற எந்த பாஸும் பாஸ் முடிவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு உங்களால சொல்ல முடிஞ்சா அதுதான் உண்மையான செல்வம். பொருட்களை வாங்குறதுக்காக பணத்தை சேர்க்காதீங்க. யாருக்கும் பயப்படாம பிடிச்ச வேலைய பிடிச்ச நேரத்துல செய்யற அந்த சுதந்திரத்தை வாங்குறதுக்காக பணத்தை சேருங்க. பாடம் ஏழு, காரில் இருப்பவர் முரண்பாடு. இப்போ நீங்க ரோட்ல நடந்து போறீங்க, ஒரு பெரிய ரெட் கலர் ஃபெராரி கார் போகுது. நீங்க என்ன பண்ணுவீங்க? வாவ், கார் செம்மையா இருக்குல்லன்னு பாப்பீங்க. ஆனா அந்த காரை ஓட்டிட்டு போறது யாருன்னு நீங்க கவனிப்பீங்களா? மாட்டீங்க. அவரை பத்தி உங்களுக்கு கவலையும் இல்ல. ஆனா அந்த டிரைவர் சீட்ல உட்கார்ந்து இருக்கவர் என்ன நினைப்பாரு தெரியுமா? எல்லாரும் என்னைய தான் பாக்குறாங்க, நான் தான் பெரிய ஹீரோன்னு நினைப்பாரு. இதுதான் முரண்பாடு. நீங்க பணக்காரனா காட்டிக்கிறதுக்காக வாங்குற காரு, பங்களா, வாட்ஸு இதெல்லாம் பார்த்து மத்தவங்க பிரமிப்பாங்க. ஆனா அவங்க உங்களை மதிக்க மாட்டாங்க. அந்த பொருட்கள் மேலதான் அவங்க ஆசை இருக்கும். உங்க மேல உண்மையான மரியாதை வரணும்னா அது உங்க குணத்தாலையும் அடக்கத்தாலையும் கைண்ட்னஸ் மட்டும்தான் வரும், பணத்தால வராது. பாடம் எட்டு, செல்வம் என்பது கண்ணுக்கு தெரியாதது. கடைசியா ரிச்சுக்கும் வெல்த்திக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. யார் ஒருத்தர் ஒரு லட்சம் சம்பாதிச்சு அதை அப்படியே செலவு பண்ணி விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறாரோ அவர் ரிச், அவர் பணக்காரரா தெரிவாரு. ஆனா யார் ஒருத்தர் பணம் இருந்தும் அதை தேவையில்லாம செலவு பண்ணாம சேமிச்சு முதலீடு பண்றாரோ அவர்தான் வெல்த்தி, செல்வந்தர். Wealth is what you don't see. உங்க கண்ணுக்கு தெரியாத அந்த சேமிப்பு கணக்குல இருக்கிற பணம் தான் செல்வம். உடற்பயிற்சி செய்யறது மாதிரி தான் இது. நல்லா சாப்பிடுறது ஈஸி, ஆனா சாப்பிடாம கட்டுப்பாடா இருக்கிறது கஷ்டம். அந்த கட்டுப்பாடு தான் உங்களை ஆரோக்கியமாக்கும். அதே மாதிரி தான் செலவு பண்ணாம பணத்தை சேர்த்து வைங்க, அது உங்களுக்கு பெரிய சுதந்திரத்தை கொடுக்கும்.
கன்க்ளூஷன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பணத்தை சம்பாதிக்க அறிவை விட பொறுமையும் நல்ல பழக்க வழக்கமும் தான் முக்கியம். மற்றவங்களோட ஒப்பிடாதீங்க. நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ணுங்க. பணத்தை சேர்த்து வச்சு உங்க சுதந்திரத்தை வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்து எந்த புக்கை பத்தி பேசலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.